நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். லெமன் ஜூஸ் குடிக்கும் முன் நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். லெமன் ஜூஸ் குடிக்கும் போது நம்மை அறியாமலே சில தவறுகள் செய்கின்றோம், அல்லது அவை தவறுகள் என்று தெரியாமலேயே செய்கிறோம். அந்த வகையில் லெமன் ஜூஸ் குடிக்கும் போது நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். லெமன் ஜூஸ் எளிதான முறையில் செய்து குடிக்கும் ஜூஸ் என்பதால் நிறைய பேர் வீட்டில் அடிக்கடி செய்து குடிப்பார்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி குடிக்கும் ஜூஸ்களில் இதுவும் ஒன்று. இதில் வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம். டயட்டில் இருப்பவர்கள் வெறும் வயிற்றில் லெமன் ஜூஸை குடித்து வருபவர்கள் மிக மிக தவறு. சிட்ரஸ் பழங்கள் வெறும் வயிற்றில் குடிக்கவே கூடாது. இதனால் நெஞ்செரிச்சல், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். ஆகையால் காலையில் தண்ணீர் எடுத்துவிட்டு பிறகு லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். காப்பர் வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் வைத்து குடித்திருந்தால் நல்லது. ஆனால் லெமன் ஜூஸ் வைத்து குடிக்கக்கூடாது. லெமன் சாறில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி மிகவும் புளிப்பாக குடிக்கக்கூடாது. நிறைய தண்ணீர் ஊற்றி தான் குடிக்க வேண்டும். அதே போல் லெமன் ஜூஸை வைத்து சிலர் வாய் கொப்பளிப்பார்கள், இறுதியாக விழுங்குவார்கள். அது கூடாது. லெமன் ஜூஸை குடித்துவிட்டு இறுதியாக தண்ணீரால் வாய் கொப்பளிக்க வேண்டும். இதனால் லெமனின் அமிலத்தன்மை பற்களில் பதியாது. எலுமிச்சை சாறு உள்ளேதானே இருக்கிறது, வெளியில் பழத்தை கழுவுவதால் என்ன பயன் என்று யோசித்துவிட்டு பழத்தை சிலர் கழுவ மாட்டார்கள். அதிலும் முற்றிலும் தவறு. பழத்தை கழுவிய பின்புதான் லெமன் ஜூஸ் செய்ய வேண்டும். கடைகளில் லெமன் ஜூஸ் வாங்குவதை தவிருங்கள். அதாவது பாக்கெட்டுகளிலோ அல்லது பாட்டில்களிலோ இருப்பதை வாங்கி குடிக்காதீர்கள். அதற்கு பதிலாக பழத்தை வாங்கி வீட்டில் போட்டு குடியுங்கள். அதே போல் லெமன் ஜூஸ் அதிகமாக குடிக்க வேண்டாம். நிறைய இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று அளவுக்கு அதிகமாக குடிப்பது ஆபத்தாகிவிடும். ஆகையால் தினமும் இரண்டு அல்லது மூன்று கிளாஸ் லெமன் ஜூஸ் குடிக்கலாம். அதற்கு மேல் வேண்டாம். லெமன் ஜூஸ் குடிக்கும் போது இனி இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.